அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட கௌரி சீரியலில் உங்களுக்கு யாரை பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை மற்ற யாராச்சும் பிடிக்குன்னா மறக்காமல் சொல்லுங்கள். நம்மளோட வீணாக போன வீணாவை வச்சு புதுசாக வந்திருக்க துர்காவோட முடி, புடவை, காலடி மண் இதை தான் நேற்றும் எடுத்துகிட்டு வரதா பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கும் அப்படி தான் வந்து நேற்று நிறுத்திட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அதை போய் எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறா வீணா. இதெல்லாம் எப்படியோ ஒன்று தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட கனகா மேடம் வந்து கண் முழிச்சிக்கிட்டு நல்லா கதவை சாத்திக்கிட்டு நல்லா கவனி கவனின்ட்டு இன்றைக்கி வீணாவே கவனிச்சு விட்ருக்குறாங்க. செம்ம அடிங்க. இந்த மாதிரி ஒரு அடியை வீணா இது வரையும் பார்த்துருக்குறாங்க. அது எங்கேயும் இல்லைங்க. அது கால் நல்லா பாதத்துக்கு அதெல்லாம் நல் நல்லா நடக்க மாட்டாத நடந்து வந்து அவங்க மாமனார் மாமியார்கிட்ட சொல்லுவாங்கன்னு பார்த்தா அவங்கக்கிட்ட சொல்லலை. கடைசியில் துர்கா ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக கமுத்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஜமீன் குடும்பமே மொத்தமாகவே என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் நம்மளோட ஆவுடையப்பனோட காலன் மந்திரவாதி அந்த பக்கம் துர்கா யாருன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக துடியாக துடிச்சிக்கிட்டு போச்சிக்காக வெயிட் பண்ணிட்டுருக்குறாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் அந்த பக்கம் வந்து நம்மளோட கௌரி பாப்பா போய் விதவிதமாக டெய்லி ஒரு ஒரு உணவாக சமைச்சிட்டு போய் மாசாணி
மாசாணி அம்மனுக்கு விருந்து படைச்சிட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இல்லைனா டிஸ்லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.